Thaiveedu, March 2025. முலையறுகாதை! பெண் துயரப் பெருங்கதை. எழுதியவர் திரு மா. சித்திவினாயகம். வாசிப்பவர் திருமதி ஜெயஸ்ரீ சதானந்தன். ராமநாதபுரம் என்பது தமிழ்நாடு மாநிலத்தின் கடைக்கோடியில் அமைந்த கடலோடு அண்டிய மாவட்டம். இது ராம்நாடு என்றும் வைகை ஆறு கடலில் சேரும் முகத்துவாரம் என்பதால் முகவை என்றும் அழைக்கப்பட்டு வந்த பண்டை பெருநிலம். இலங்கையிலிருந்து சீதையை சிறை மீட்டு திரும்பி வரும் வழியில் ராமர் சிவனை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட இடமென்றும் இதனை அண்டிய இடங்கள் இராமாயணத்தோடும் சிவனோடும் சம்பந்தப்பட்டவை என்றும் வரலாற்று குறிப்புகள் உண்டு. சூழவுள்ள தீவுகளான சிங்கிலி தீவு, குருசடை தீவு, முயல் தீவு, மனோலி தீவு, பூமரிச்சான் தீவு, நல்லதண்ணி தீவு உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட தீவுகளுக்கும் ஒவ்வொரு தனித்த வரலாறு உண்டு. இராமாயண காலத்தில் இவை அனைத்தும் ஒன்றித்தும் பின் ஓயாத கடற்கோள்களால் உருவான தீவுகளாய் இத்தீவுகள் தொலைந்து போயின என்பவர்கள் உண்டு. சீதை மீட்பு போரில் போராடிய தங்களின் மகன்களை இலங்கை களம் தின்று தீர்த்து விட்டதா, அல்லது வெற்றி களிப்பில் அவர்களும் ராமருடன் உயிருடன் மீண்டார்களா, அவர்கள் மார்பில் விழுப்புண் அடைந்து மரித்தார்களா என்பதையெல்லாம் கேட்டறிய மக்கள் முண்டியடித்து முற்றுகையிட்டு நின்ற மண் அது. மார்பிலன்றி முதுகில் வேல்குத்தி இறந்தவரெனில் அந்த கோழைக்கு பாலூட்டிய மார்பா இது என தன் மார்பையை அறுத்தெறிய தயாரான வீரத் தாய்களால் நிறைந்தது அன்றைய முகவை. மண்டமர் குடைந்தன நாயின் உண்ட என் முலையறுத்திடுவென் யான் எனச் சினைஇக் கொண்ட வாளொடு படுபிணம் பெயராச் செங்களந் துளவோள் சிதைந்து வேறாகிய படுமகன் கிடக்கை காணூ ஈன்ற ஞான்றினும் பெரிதுவந் தனளே என புறநானூறு பாடிய போர்க்களம் புகுந்து வீரத் தழும்பு தேடி மார்பரிந்து எறியத் துணிந்த வீர அன்னைகளின் பூமியது. சிவன் கழுத்தென நீண்ட பாம்பன் பாலத்தால் இணைக்கப்பட்ட ராமேஸ்வரத்தின் இறுதி எல்லை தனுஷ்கோடி. அங்கிருந்து தலைமன்னார் வரை நீண்டது ஆதாம் பாலம் எனப்படும் மனிதரும் அணில்களும் குரங்குகளும் போட்ட ராமர் சேது பாலம். அது இன்று கடலுள் அமிழ்ந்து கிடக்கின்றது. ராமரின் மனைவி சீதையை சிறை மீட்க சென்று போரில் உயிரிழந்த பல லட்சக்கணக்கானோர் நினைவாக எந்த நினைவை தூவிகளும் அங்கு இன்றில்லை. மார்பரிந்தெறிந்த தாய்களின் வீர உருவங்களும் காணாமலாக்கப்பட்டு கொன்றொழிக்கப்பட்டோர் வரலாறும் இங்கில்லை. அறுத்த மார்போடும் வழிந்தோடிய கண்ணீரோடும் கண்ணகி இந்த வழியாகத்தான் இலங்கைக்கு ஓடினாள் என்கின்ற எந்த தரவுகளும் நம்மிடம் இல்லை. பாண்டியன் பேரவையில் நீதி கேட்ட கண்ணகியின் மார்பு அறுக்கப்பட்டதா அல்லது தானே திருகி எறிந்தாளா என்கின்ற கேள்விகளுக்கு எங்கும் விடையில்லை.
ராமன் என்னும் ஆண்மை தன்னை நிலைநிறுத்த ராமேஸ்வரத்தில் ஸ்தாபித்த இரண்டு லிங்கங்களும் இற்று வரை சரித்திர பிரசித்தமானவை. ராமேஸ்வரத்தில் எஞ்சி நிற்கும் புகழ் ராமன் புகழ் மட்டுமே, அவனிற்காய் இறந்தவர்கள் புகழல்ல. இத்தகு ராமேஸ்வரம் 10ஆம் நூற்றாண்டுகளில் சோழ மன்னர்கள் ஆண்ட மண். பின் அது யாழ்ப்பாண இராச்சிய கட்டுப்பாட்டினுள் வந்தது. யாழ்ப்பாண அரசர் சேதுகாவலன் என அழைக்கப்பட்டார். அவர்களது ஆட்சியில் அக்கோவிலை வளப்படுத்தினர். இலங்கை அரசன் பராக்கிரமபாகு குடிசையாயிருந்த அக்கோவிலை கோபுரமாக்க பெரிதும் படாத பாடுபட்டவர் என்ற வரலாறு உண்டு. அவர்களது நாணயங்களிலும் இலச்சினைகளிலும் சேது என்ற அடையாளம் பயன்படுத்தப்பட்டு வந்தது. 14ஆம் நூற்றாண்டில் தில்லி சுல்தானின் படைத்தளபதி மாலிக் கபூர் ராமேஸ்வரத்தை கைப்பற்றி தம் வரலாறு எழுதும் அலியா அல்தின் கல்ஜி மசூதியை அங்கு நிறுவினார். அதன் பின்னர் பாண்டியர் உட்பட மாறி மாறி பலரது ஆட்சிகளும் இப்பூமியை பந்தாடியது. இந்நிலம் இன்று பல சிற்றூர்களாய் தீவுகளாய் பிரிபட்டு கிடக்கின்றது. அதில் ஒன்றுதான் குருசடை. குருசடை என்பது சிவனின் சடாமுடி. கடலுக்கு அடியில் பாதி அதிசயமும் மீந்திருக்கிற மீதி அதிசயமுமாய் இருக்கிற ஞான பீடம் அது. முன்னர் ஒரு காலம் இந்த குருசடை பாண்டிய பேரரசின் ஒரு துறைமுக நகரமாக இருந்தது. மன்னராட்சி நடைபெற்ற இப்பகுதிகள் மங்காத சரித்திரம் படைத்தவை. காலப்போக்கில் அப்பெயர்களும் ஊர்களும் கடற்கோள்களால் சிறுத்து மருவின. பல்வேறு மன்னர்கள் ஆண்ட மக்கள் அங்கு வாழ்ந்ததற்கு சான்றாக மன்னர்களது பெருங்கோட்டை சிதிலமடைந்து மண்ணில் புதைந்துள்ளது. வல்ல கவிஞர்கள் வாழ்ந்த ஊரது. வரலாற்று சாட்சிகளாக புதையுண்ட பகுதிகளில் இருந்து பல ஆதிக்குடிகளின் புதை பொருள் தடயங்கள் காணப்பட்டுள்ளன. பல இன்றும் தோண்டப்படாத மண்மேடுகளாக காட்சியளிக்கின்றன. அவற்றுள் மன்னரின் வாள், கேடயம், பொற்காசுகள், சிம்மாசனம், பொற்குவியல், ஆளுயர ஆட்டுக்கல், அம்மி என மண்ணுள் புதைந்தவை இன்று தோண்ட தோண்ட தமிழர் தொன்மையை தந்த வண்ணம் வெளிவந்து கொண்டுதான் இருக்கின்றன. பவளப்பாறைகள், வண்ண வண்ண மீன்கள், அறிவு நிறை டோல்பின்கள், ஆமைகள், கடல் பசுக்கள், கடல் குதிரைகள், கடற்பாசிகள், சதுப்பு நிலங்கள், கடல் புற்கள், விளிம்பு பாறைகள், பேச் ரிஃப்ஸ், சிங்கிள்ஸ் என உலகின் மறைக்கப்பட்ட ரத்தினமாக குருசடை இன்றும் இருக்கிறது. அதனால்தான் 18ஆம் நூற்றாண்டில் கப்பலில் வந்திறங்கிய அந்நியர்கள் அந்த நகரத்தை உலகின் அதிசயிக்கத்தக்க கடற்தேசிய பூங்காவென புகழ்ந்தார்கள். கடல் வளம் அறிகிற மிக பெரு நூலகத்தை, ஆராய்ச்சி கூடத்தை வெள்ளையர்கள் இங்கு நிறுவினார்கள். அதன் ஆதார எச்ச சொச்சங்கள் இன்றைக்கும் உள்ளன.
விவசாய மந்தை வளர்ப்பு என அந்த ஊர் வெள்ளையர் காலத்திற்கு முன் சிறப்பாகத்தான் இருந்தது. இந்திய மண்ணை சூறையாட வந்த கிழக்கிந்திய கம்பெனி எப்போது இந்நிலத்தில் கால் வைத்ததோ அதன் பின் அத்தனையும் தலைகீழாகியது. அதற்கு பின் மகாராணியின் முடியாட்சி இந்தியா முழுவதையும் ஆளத் தலைப்பட்ட வேளை இந்தியா தன் ஒளியை இழந்தது. இதற்கு மேலாக 1876ஆம் ஆண்டு மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. வேண்டுமென்றே மக்களை அடிமையாக்க வெள்ளையர்கள் ஏற்படுத்திய பஞ்சம் அதுவென்போர் இன்றளவும் உள்ளனர். பருவமழை பொய்த்து வயல்கள் காய்ந்து போய் மந்தைகள் மேய்வதற்காய் மேய்ச்சல் பசுந்தரைகள் வெடித்து பாளம் பாளமாய் பிளந்திருந்தது. எங்கும் படர்ந்த நாகதாளிகள் வெண்ணோயால் பட்டழிந்து காடாகியது. மாடுகள் பசியால் வயிறு மெலிந்து மரித்தன. ஆட்டுப்பட்டிகள் அழிந்தன. எங்கும் வறட்சி, மக்கள் முகங்கள் சுருகி சிறுத்தன. பட்டினி அனைவரையும் ஆட்டி படைத்தது. உயிரினங்கள் யாவும் பசியால் துடித்தன. பறக்கும் பறவைகள் கடல் தாண்டி அடுத்த கரையிலுள்ள நெடுந்தீவுக்கு சென்றன. நெடுந்தீவு என்பது இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் ராமேஸ்வரத்தை அண்டிய இலங்கையின் தீவு. இந்த தீவிலிருந்து ராமேஸ்வர ஆலயத்திற்கு பாலும் தயிரும் பூக்களும் பூசைக்காக வந்து சேர்ந்ததாக ராமேஸ்வர மக்கள் இன்றும் பேசிக்கொள்கின்றார்கள். இத்தீவு கால்நடை வளர்ப்பிலும் பால் உற்பத்தியிலும் கடல் பெரு வளத்திலும் விவசாயத்திலும் சிறந்து விளங்கியுள்ளதை தொல்லியல் வரலாற்று செப்பேடுகள் சொல்கின்றன. இந்திய கடலோடிகளும் அந்நிய வணிக மாலுமிகளும் கண்டடைந்து மகிழ்ந்த மாபெரும் சொர்க்கம் இது என்று வரலாற்று குறிப்புகளும் இன்றும் உண்டு. ராமாயணத்தில் அனுமன் மூலிகை மலையை சுமந்து சென்ற போது தவறி விழுந்த மூலிகை வனம் இது என்பார்கள் ராமாயண நம்பிக்கையாளர்கள். அதன் சாட்சியாக மூலிகை மரங்களும் அனுமனின் காலடியும் அந்த மண்ணில் இன்றும் உண்டு. மகாபாரத வீமன் அடியும் வில்லூன்றியும் கூட அங்குண்டு. இங்கே நெல், சிறுதானியங்கள், கோதுமை வயல்கள், சணல், பெருக்கு, பாலை, தென்னை, பனை போன்ற பெருவளமும் மூலிகை செடிகளும் கடல் வளமும் பாலும் மோரும் பாய்ந்தோடிய வரலாறுகள் உண்டு. இந்த நெடுந்தீவு எனும் நெய்தல் தீவிற்கு அண்மித்திருக்கிறது மணிமேகலா தெய்வம் குடிகொண்டுள்ள மணிபல்லவம் எனும் நயினாதீவு. தீவதிலகை தன்னடி வணங்கி மாபெரும் பாத்திரம் மலர்க்கையில் ஏந்தி கோமகன் பீடிகை தொழுது வலங்கொண்டு வானூடு எழுந்த மணிமேகலை வந்திறங்கி நின்ற அழகாம் தீவென கூல வணிகன் சீத்தலை சாத்தன் பாடிய மணிமேகலையின் தீவு அது. தாயில் தூவா குளவியர் கேட்டோர் ஆ வந்து அணைத்தாங்கு அதன் துயர் தீர நாவால் நக்கி நண்பால் ஊட்டி போகாது எழுநாட் புறங்காத்து ஓம்ப என தாயற்று பசியினால் அழுத குழந்தைகளுக்கு பசுக்கள் பாலூட்டி பணிந்து நின்ற தீவுகள் அவை என இப்பாடல் வரிகள் எடுத்து காட்டுகின்றன.
இராமாயணத்தில் ராமரணை பாலம் இலங்கையை இணைத்ததாக சொல்லப்பட்டாலும் நாம் அறிய ராமேஸ்வர மக்கள் இலங்கையை அறிந்திருந்தது நெடுந்தீவு, நயினாதீவு எனும் இரு தீவுகள் ஊடாக மட்டும்தான். தமிழகம் என்றுமில்லாத பஞ்சத்தை உணரத் தொடங்கிய வருடத்தில் மனிதர்களும் கால்நடைகளும் சுட்டரிக்கும் வெயிலினுள் துவண்டு போனார்கள். எங்கும் வெண்மை புழுதி, பூமி புழுதி மண்டலமாயிற்று. ராமேஸ்வரம் மட்டுமல்ல, சுற்றியிருந்த அனைத்து இடங்களிலும் இதே நிலைதான். யாரிட்ட சாபமோ சுடலை ஆயிற்று தமிழகம். ஓடைகள் வறண்டு கிணறுகள் வற்றி போயின. கண்டதையும் தின்று கால்நடைகள் காலராவால் நோயினால் தவித்தன. மனிதரும் கொடுநோய் கண்டு மருந்தின்றி செத்து தொலைந்தார்கள். செத்துப்போன ஆடுகளாலும் மாடுகளாலும் கிராமம் நாறியது. பிணங்கண்ட இடமெல்லாம் எலிகள் பெருகின. மரங்களில் இலையும் இல்லை, அதில் குருவிகளும் இல்லை. விவசாயிகள் தம் கண்ணெனப் போற்றிய எருதுகளை விற்றார்கள். பாடசாலைகள் மூடப்பட்டன. வயிற்று பசிக்கு ஏதுமிருந்தால்தானே படிப்பு. எல்லோரும் அங்கிருந்து வேறிடம் போக துடித்தார்கள். தொடரும். நன்றி, வணக்கம்.